நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹ். சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அகிலத்தை படைத்தவன், அதில் சிறந்ததாய் மனிதனை படைத்தவன். அவனுடைய கருத்து பரிமாற்றங்களுக்காக இறைவன் செய்த மிகப்பெரிய ஏற்பாடுதான் மொழி என்பது. மொழிகளை அமைத்தவன் அவன். மொழிகள் மாறுபட்டு உலகத்திலே மக்கள் வாழுவதை இறைவன் தனது அத்தாட்சி என்கிறான். ஒமின் ஆயாத்திஹி இஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும் இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லில் ஆலிமீன் என்று சொல்லுகிறது குர்ஆன். உங்களுடைய நிறங்கள் மாறுபடுவதும் உங்களுடைய மொழிகள் மாறுபடுவதும் இறைவனுடைய அத்தாட்சி. மாறுபட்ட பல்வேறு மொழிகளை கொண்ட உலகத்திலே பன்னூற்றுக்கணக்கான மொழிகளை உடைய மக்கள் வாழுகிறார்கள். அதன் மூலம் கருத்து பரிமாற்றங்களை செய்கிறார்கள். மொழிகளை படைத்தவன் இறைவன், அவைகளை வளர்த்தவன் இறைவன், அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவன் இறைவன். அந்த மொழிகளிலெல்லாம் அரபு மொழியை மேம்படுத்தி சிறப்பாக்கி வைத்தவன் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா. அகிலத்திற்கு வாழ்வியல் வழிகாட்டியாய் வந்த வான்மறையை அல்லாஹ் அந்த அருள் மொழி அரபிலே இறக்கி வைத்தான். குர்ஆன் சொல்லுகிறது, பிலிசானின் அரபியின் முபீன், தெளிவான அரபி மொழியிலே இறக்கி வைத்தான். அரபி என்பதற்கு முபீன் என்றொரு வார்த்தை குர்ஆனிலே கையாளப்படுகிறது. எதை பேசினாலும் தெளிவாக பேசுதல், தெளிவாக புரியுதல் ஆகியவை அருள்மொழி அரபுக்கு சொந்தம். அரபு என்கிற வார்த்தைக்கே தெளிவாக பேசுதல் என்பதுதான் டிக்ஷனரியில அர்த்தம். அரபு என்பது வேறு ஏதாவது ஒரு பெயரை வைத்துவிட்டு அதனுடைய ஹீப்ரு மொழி, அந்த மொழி, இந்த மொழி என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா?
அரபு என்று சொன்னால் தெளிவாக பேசுதல் என்று அர்த்தம். பண்டைய தொன்று தொட்ட காலத்திலிருந்து அரபு மொழிக்கு ஒரு வரலாறு உண்டு. வரலாற்றாசிரியர்களினுடைய வல்லுநர்களினுடைய கருத்துப்படி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நூஹ் அலைஹிஸ்ஸலாமினுடைய மகன் சாம் என்பவர் பேசிய மொழிதான், அவருடைய குடும்பத்தின் மொழிதான் அரபி என்று சொல்லப்படுகிறது. இப்போது நாம் இதை பேசுவதற்கு காரணம் அன்பானவர்களே, டிசம்பர் 18 ஐநா சபையின் சார்பாக அகில உலக அரபு மொழி தினம் கொண்டாடப்படுகிறது ஆண்டுதோறும் டிசம்பர் 18வது நாள். அரபு மொழியை மேம்படுத்தி அதன் வழியாக இந்த உலகத்தில் பெறப்பட்ட அரபு கலாச்சாரத்தை மேம்படுத்தி அரபு மொழியினுடைய உயர்வை கொண்டாடுகிற வகையில் ஐநாவால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தனிச்செம்மொழி அந்தஸ்துக்கு போன மொழிகளில் அரபு மிக முக்கியமான இடத்திலே இருக்கிறது. அரபு மொழி என்பது ஏதோ எல்லா மொழிகளைப் போல் ஒரு மொழி என்று muslim கடந்து போக முடியாது. அது வஹியினுடைய மொழி, அல்லாஹுவால் வழங்கப்பெற்று வார்த்தைகளால் இறைவனால் உச்சரிக்கப்பட்டு ஜிப்ரஈலால் விளம்பப்பட்டு இந்த மண்ணிற்கு வந்த வஹியின் மொழி அரபி. குர்ஆனுடைய மொழி அரபி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 ஆண்டு காலம் அவர்கள் வாயிலே உதிர்த்த மொழி அரபி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நபி மொழிகளாய் இந்த உலகத்தில் கொட்டி கிடக்கிற லட்சக்கணக்கான நபி மொழிகளின் மூலங்கள் அனைத்தும் அரபி. மார்க்க அறிஞர்களின் கருத்துப்படி சுவனத்து சொந்தங்களாய் நாளை இடம்பெறப் போகிற ஈமானிய உறவுகள் அத்தனை பேரின் மொழி அரபி. அரபு மொழியை வெறும் மொழியாக மட்டும் வைக்காமல் அதை இபாதத்தோடு சேர்த்து வைத்தான். தொழுகையில், குத்துபாக்களில் இப்படியெல்லாம் அரபு மொழி கலந்திருப்பதால் அதை படிப்பதும் தெரிந்து வைப்பதும் வாஜிப் என்கிற மார்க்க கடமைக்கு போய்விட்டது. தெரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிறது வேற, தெரிஞ்சே ஆகணுங்கிறது வேற. இது இபாதத்தோடு சம்பந்தப்படுவதால் தொழுகையும் சூறாக்களும் ஓதுவதும் குனியும் போதும் நெளியும் போதும் குத்துபாக்களின் போதும் வாயிலே அரபு மொழிதான் வந்தாக வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தின் மூலம் இந்த மொழியை படிப்பதை மார்க்கம் வாஜிபாக்கி விட்டது. அன்பானவர்களே, அரபு மொழி என்பது ஒரு மொழியை படித்து அதன் அர்த்தத்தை உலகத்திற்கு சொல்லுவது என்பதை தாண்டி ஒரு சமூகத்தினுடைய பண்பாடு, அவர்களின் நாகரிகம், அவர்களின் தொன்மை, அவர்களின் பாரம்பரியம், அவர்களின் கலாச்சாரம், இது எல்லாவற்றையும் ஒரு மொழிதான் பாதுகாக்கிறது, ஊக்குவிக்கிறது. ஒரு மொழியின் மூலம்தான் அது அடையாளமாக்கப்படுகிறது. அதனால்தான் ஐநா சபையினுடைய அலுவல் மொழிகள் 6இலே அரபு ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது. அதிலும் நமக்கெல்லாம் இந்தியாவிலே வாழுகிற நமக்கான பெருமை என்ன தெரியுமா? இரு கண்களைப் போல் நாம் பார்ப்பது ஒன்று அரபு மொழி, இன்னொன்று செந்தமிழ், தமிழ் மொழி. இந்த உலகத்தின் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பேசியது தமிழ் மொழி என்கிறார்கள் வரலாற்று வல்லுநர்கள். இந்த உலகத்தின் தாயான முதல் தாய் ஹவ்வா அம்மையார் பேசியது அரபி என்கிறார்கள். அதனால் தான் தந்தையின் தமிழும் அன்னையின் அரபியும் இணைந்தது இந்திய முஸ்லிம்களுக்கு கிடைத்த பெரும் பேறு. அரபில் எந்த மொழியிலேயும் இல்லாத சில வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது. அரபுகள் தங்களை இப்படி சொல்லுவார்கள், நாங்கள் லுகத்து வாத் என்று சொல்லுவார்கள். வாத் என்ற ஒரு வார்த்தை திருக்குர்ஆனை, சூரத்துல் ஃபாத்திஹாவை தெரிந்து வைத்திருக்கிற அரபு மொழி படித்திருக்கிற அத்தனை பேரின் வாயிலும் இந்த வார்த்தை மிகச் சிரமமாக சில பேருக்கு ஆனால் வரும். வாத் என்ற வாக்கியம், வல வாலீன் என்பதிலே நாம் கையாளுகிற அந்த வாத் உலகத்தின் எந்த மொழியிலேயும் அப்படி ஒரு அட்சரம், அப்படி ஒரு ப்ரொனவுன்சியேஷன் எங்கேயுமே இல்லை. அதனால் அவர்கள் நாங்கள் வாதுக்காரர்கள் என்று பெருமையோடு அரபுகள் சொல்லுவது உண்டு. உலகத்தில் அல்லாஹ் அரபு மொழிக்கு வைத்திருக்கிற தனிச்சிறப்பு என்ன தெரியுமா? பக்தி சார்ந்து ஒரு மொழியை உலகம் கையில் எடுப்பது, முன்னெடுப்பது அரபு மொழி மட்டும்தான். மொழி நிறைய படிக்கிறார்கள். எனக்கு ஆங்கிலம் தெரியும், உருது தெரியும், ஹிந்தி தெரியும், எத்தனையோ மொழிகளை படித்திருக்கலாம், பார்சி தெரியும். ஆனால் இந்த மொழிகளெல்லாம் ஒரு மொழி என்ற அடிப்படையில் கற்றுக்கொள்வது வேறு. பக்தி என்கிற அடிப்படையில் ஒரு உலகத்திலேயே பக்தி என்கிற அடிப்படையில் ஒரு மொழி அணுகப்படுவது, ஒரு மொழியை மக்கள் முன்னெடுப்பது என்பது அரபு மொழி மாத்திரம்தான். அன்பானவர்களே, திருக்குர்ஆனின் ஒரு வசனம் நமக்கெல்லாம் பிரபலமானது. நானே இந்த திருக்குர்ஆனை இறக்கி வைத்தேன், நானே இதனை பாதுகாப்பேன் அல்லாஹ் சொல்லுகிறான். திருக்குர்ஆனை அல்லாஹ் பாதுகாப்பது என்பது அரபு மொழியின் பாதுகாப்போடு தொடர்புடையது. குர்ஆன் காக்கப்பட வேண்டுமானால் அரபு மொழி காக்கப்பட வேண்டும். அல்லாஹ் அரபு மொழியினுடைய பாரம்பரியத்தை குர்ஆனோடு இணைத்ததன் மூலம் குர்ஆன் இந்த மண்ணில் உயிர்கள் உள்ளவரை, காலம் உள்ள வரைக்கும் குர்ஆன் இருக்கும். அப்படியானால் அழிந்து போகாமல், சிதிலம் சேதாரமாகாமல் அரபு மொழியும் காலத்தால் நிற்கும்.
வல்லோன் அல்லாஹுவின் மொழி என்று சொன்னாலும் கூட அது வியப்பில்லை. ஆம், குர்ஆனின் நிறைய இடங்களிலே சொல்லுகிறானே, நான் குன் என்று சொல்லுவேன், அது ஃபயகூனு. குன் என்கிற வார்த்தை அரபி. ஆகு என்று ஒரு பொருளை சொல்லுவேன், அது ஆகிவிடும். இறைவன் தனது படைப்பை சொல்லுகிறான். எப்படி படைத்தான்? குன் என்ற சொல்லிலே படைத்தான். இதா கதா அம்ரன் ஃபஇன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன். ஏதாவது ஒரு விஷயத்தை முடிவு செய்து விட்டால் ஆகு, குன் என்று சொல்லுவேன், அது உடனடியாக ஆகிவிடும். மொழிக்கு தரப்படக்கூடிய முக்கியத்துவம் அல்லாஹ் ரசூலிடமிருந்தே நாம் யோசித்து பார்க்கலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அந்த முத்தான குழந்தையை பெற்றெடுத்து தாய் தந்தையினுடைய பராமரிப்பில் அவர்கள் நீண்ட காலம் வாழ முடியாத சூழலில், ஏன் தாய் இருக்கிற போதே உலகத்தில் பின்னாளில் மிகப்பெரிய அழைப்பு பணியை கையில் எடுத்து மாபெரும் பிரச்சாரகராக வலம் வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு மொழி அறிவு, மொழி மேம்பாடு அவசியம். மிகச் சரளமாக, தெளிவாக, அழகாக, இலக்கண இலக்கிய பிழைகளின்றி அவர்கள் ஒரு மொழியை உச்சரிக்க வேண்டும். பொதுவாக அரபுகளுக்கு தெரியும், அன்றைய தினம் ஹுனைன் என்கிற பகுதிதான் அரபு உச்சரிப்பில் பேசுவதில் மிக பிரசித்தி பெற்றவர்கள். தெளிவாக உச்சரிப்பார்கள் அரபியை. அந்த ஹுனைன் பகுதியில இருக்கிற பனு சஅத் என்கிற கோத்திரம், அந்த கோத்திரத்தை சார்ந்த பெண்தான் அன்னலாருக்கு அமுதூட்டும் பாக்கியம் பெற்ற அன்னை ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அன்னை ஹலீமாவிடத்திலே பெருமானாரை பால் குடிக்க ஒப்படைத்ததற்கு பின்னாலே அந்த மொழி வளமும் முக்கிய காரணம் என்று எழுதுகிறார்கள் சீராவுடைய ஆசிரியர்கள். அங்கே போய் பால் குடித்து வளருகிற போது, அந்த செவிலித்தாயின் மடியில் இருக்கிற போது, அந்த கிராம சூழலில் வளருகிற போது, அவர்கள் ஊரிலே பயன்படுத்தப்படுகிற பேச்சு வழக்கும் மொழி வளமும் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்கிற அடிப்படையில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஒப்படைக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அன்று தொடங்கிய உலகத்தை பன்னூற்றாண்டுகள் வரைக்கும் அரபு மொழி ஆக்கிரமித்தது என்று சொல்லலாம். பரவலாய் விரவி வியாபித்திருந்தது என்று சொல்லலாம். மிகச்சரியாக வரலாறு சொல்லுவதானால் 7ஆம் நூற்றாண்டிலே இருந்து, இப்போது 20-21ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டிலே இருந்து 11ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சுமார் 400 வருஷ காலம் அரபு மொழி உச்சத்தில் இருந்த காலம். இந்த காலத்தை தான் ஐரோப்பாவினுடைய டார்க் ஏஜ் என்கிறார்கள். அது இருண்ட காலம். கையெழுத்து போடக்கூட தெரியாமல் ஐரோப்பிய உலகம் இருந்தபோது அரபுகள் மருத்துவத்திற்கு போய்விட்டார்கள். அரபு மொழி மருத்துவங்களை பேசியது, விஞ்ஞானத்தை பேசியது, உலகத்தின் தலைச்சிறந்த நூல்களெல்லாம் அரபு மொழியில இருந்தது. 11வது நூற்றாண்டின் நிலைமை என்னவென்றால், ஐரோப்பிய கண்டத்திற்கு ஏதாவது அறிவு வேண்டுமென்றால் அவர்கள் அரபு மொழியின் வழியாகத்தான் பெற வேண்டும் என்கிற அளவுக்கு அரபு மொழி உச்சத்தை தொட்டிருந்த காலம் அது. இன்றைக்கு வரையும் கூட நீங்கள் சான்றுக்கோ ஆதாரத்திற்கோ நிறைய கேட்கலாம், சொல்ல முடியும். மருத்துவ உலகத்தின் தந்தை பிதாமகன் என்று சொல்லப்படுகிற அவிசன்னா, இன்றைக்கும் கூட டாக்டர் பட்டம் பெறுபவர்களுக்கு டாக்டர்ஸ் பைபிள் என்று சொல்லுவார்களே, அந்த அபு அலி சீனா அவர்களுடைய நூல்கள் எல்லாம் அபு அலி சீனா எழுதியது அரபியில் தான். உலகத்திற்கே மருத்துவம் அதுதான். அவர் எழுதியது அரபு மொழிதான். இன்றைக்கும் அரபு மொழியில் தான் அது இருக்கிறது. உலகம் அறிந்த உலகத்தின் பிரபலமான அத்தனை பேரும் தங்களினுடைய புகழ்பெற்ற அவர்கள் யாத்தளித்த காவியங்களை நூல்களை எல்லாம் அரபு மொழியிலே தந்தார்கள். இப்னு ஹல்தூன் என்பவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். உலகத்தில் அவர்களை விட சிறந்த வரலாற்று ஆசிரியரை சொல்லிவிட முடியாது என்பார்கள். வரலாற்றை வரலாற்று நோக்கில் வரலாற்று ஆய்வோடு அணுகி எழுதியவர்கள் அல்லாமா இப்னு ஹல்தூன். அவர்கள் எழுதிய வரலாற்றின் முக்கத்திமா உலக பிரபலமானது. அல்லாமா இப்னு ஹல்தூனுடைய நூல்கள் அரபு மொழியிலே எழுதப்பட்டவை. 12 ஆண்டுகளுக்கு முன்னாலே அரபு மொழி உலகத்தின் உச்சத்திலே இருந்ததற்கான சான்று இவைகள் எல்லாம். 29 வருஷம் உலகத்தை 3 பகுதியாக பிரித்து 29 வருஷம் உலகை சுற்றி வந்தவருக்கு பெயர் இப்னு பதூதா. இப்னு பதூதா உலகத்தை, ஒவ்வொரு நாட்டை, பகுதியை, அதன் சூழ்நிலையை, தட்பவெப்பத்தை, மக்களின் வாழ்வை, அங்கே செய்யப்படும் தொழிலை, அவர்களின் பழக்க வழக்கங்களை, அங்கிருக்கிற கோட்டை கொத்தளங்களை, அங்கிருக்கிற மசூதிகளை, தெய்வாலயங்களை, எல்லா வரலாறுகளையும் இப்னு பதூதா எழுதி வைத்ததை எடுத்துக் கொள்ளுகிறோமே, அது அரபு மொழியில் தான் இருக்கிறது. உலகத்தின் தலை சிறந்த காப்பியங்கள் எல்லாம் வடிக்கப்பட்டது முந்தைய நூற்றாண்டுகளில் அரபு மொழி. அரபு மொழிக்கென்று நிறைய தனித்துவம். மொத்த எழுத்து 28. அப்ப 28ஆ? ஆங்கிலத்திலேயே கூட 26 தானே. அந்த மொழிகளிலெல்லாம் ஒவ்வொரு உச்சரிப்புக்கும் ஒரு வார்த்தை. நான் சொல்லுவது 28 மொழியில் 20 எழுத்து புள்ளி உள்ள எழுத்து. ஒரே எழுத்தில் ஒரே வடிவத்தில் புள்ளிகளை மாத்திரம் மாற்றி வைத்தால் அடுத்த எழுத்து உண்டாகிவிடும். இது ஆங்கிலம் உட்பட எந்த மொழிக்கும் கிடையாது இந்த சிறப்பு. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஒரு நபிமொழி நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்படுவோம். உண்ணுகிற போதும் உடுத்துகிற போதும் எல்லா நேரங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல காரியங்களுக்கு வலது பக்கத்தை, வலது கையை பயன்படுத்துவார்கள். வலது என்பது நற்காரியத்தின் துவக்கம். இதற்கு மாற்றமாய் அசூசைப்படுகிற அல்லது நல்லது அல்லாத வேலைகளுக்கு இடது கை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அரபு மொழி வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் போகும். வலதுதான் ஆரம்பம்.
வலது கையால் கொடு, வலது கையால் வாங்கு, வலதுபுறமாக செல், வலது காலை எடுத்து வைத்து நீ வா. இதுவெல்லாம் வலதிற்கு தரப்படக்கூடிய, வலப்பக்கத்திற்கு தரப்படக்கூடிய முக்கியத்துவம். ஒரு குழந்தையின் கையிலே காசு கொடுத்து யாசகருக்கு தர்மம் செய்கிற போது நாம் சொல்லுவோம், இந்த கையில கொடுக்க கூடாது, இந்த கையில கொடு. யாராவது எதையாவது கொடுத்தால் லெப்ட் ஹேண்ட்ல வாங்க முற்படுகிறவர்களுக்கு சொல்லுவோம், அந்த கையில வாங்கு. வலது என்பது புனிதத்தின் அடையாளம். அரபு மொழி வலப்பக்கம் துவங்கும், இடப்பக்கம் முடியும். அரபு மொழிக்கு அல்லாஹ் வைத்திருக்கிற மரியாதை இந்த மண்ணில் இன்றளவும் நீடிக்கிறது. அன்பானவர்களே, கீழே கிடக்கிற ஒரு அரபி வாசகம், காவண்ணா அப்துல் கபூர் அவர்கள் எழுதிய ஒரு அரபு மொழி குறித்த ஆக்கத்தில் அவர் சொல்லுவார், துண்டு காகிதம் கீழே கிடக்கும், அது அரபியிலே எழுதப்பட்டிருக்கும், குர்ஆன் எழுதப்படவில்லை, நபிமொழி எழுதப்படவில்லை, அது ஏதாவது தக்காளியும் காய்கறியும் எழுதப்பட்டிருக்கும், அல்லது ஏதாவது சலவைக்கு போட்ட துணிகளின் பட்டியல் இருக்கும், வேறு ஏதாவது கடன் வாங்கிய கொடுத்த குறிப்புகள் இருக்கும். ஆனால் அரபியில் இருந்தால் ஒரு இஸ்லாமிய சிறுவன் உலகத்தின் எந்த மூலையிலும் அந்த துண்டு சீட்டை எடுத்தால் முத்தி முகர்ந்து தன் பாக்கெட்டிலே வைத்துக் கொள்வான், கண்ணியத்தோடு கொண்டு போய் தந்தை தாயிடத்திலே கொடுத்து விடுவான். அரபு மொழிக்கு இந்த மண்ணில் இன்றைக்கு வரையும் அல்லாஹ் வைத்திருக்கிற சிறப்பு எனலாம். அதிலும் குறிப்பாக தமிழ் உட்பட ஏராளமான மொழிகளில் அரபு கலப்பு அதிகம். நீங்கள் அரபியிலே அடுத்த மொழி கலப்பை அதிகம் பார்க்க முடியாது. அப்படி சில இருக்கிறது, முஅர்ரப் என்று சொல்வார்கள். ஆனால் அரபு மொழி தமிழ் உட்பட நிறைய மொழிகளில் வியாபித்திருக்கிறது. இங்கே நாம உச்சரிக்கிறோம் இல்லையா, அசல் என்பது, நகல் என்பது, ஆபத்து என்பது, அமல் என்பது, இனாம் என்று சொல்லுவது, அத்தர் என்று சொல்லுவது, வக்கீல் என்று சொல்லுவது, முன்சிப் என்று சொல்லுவது, தாசில்தார் என்று சொல்லுவது, எல்லாமே அரபி. நாம் தமிழ் என்று பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஜில்லா என்கிற வார்த்தை, ஜப்தி என்கிற வார்த்தை, ஹாசிர் என்கிற வார்த்தை, வக்காலத் என்கிற வார்த்தை, கபூல் செய்தேன் கபூல் என்கிற வார்த்தை. ஒரு muslim எங்கு நின்றாலும் அவனுடைய பேச்சில் அரபி இல்லாமல் ஒரு muslim பேச மாட்டான். அவன் எந்த மொழியை சார்ந்தவனாக இருக்கட்டும். சும்மா ஒரு 5 நிமிஷம் பேசி பாருங்க, ஈமான், தீன், துன்யா, ஹலால், ஹராம் வந்துகிட்டே இருக்கும், எல்லாமே அரபி. அவனுடைய வாழ்வு என்பது அரபு மொழியோடு இரண்டரை கலந்திருக்கிறது. சும்மா பேச்சு வாக்குல இன்சான், கல்பு, ஆஜத்து, நப்சு எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நான் மிஸ்கின், எல்லாமே அரபி வாசகம். அரபு மொழி தமிழோடு நிறைய கலந்திருக்கிறது.
அந்த மொழியை முகலாய மன்னர்கள் மேம்படுத்தினார்கள். வழி வழியாய் வந்த இஸ்லாமிய குடும்பங்கள் எல்லாம் மேம்படுத்தினார்கள். அந்த மொழியின் தொடர்பு விடுபடக்கூடாது என்பதற்குத்தான் இறையருளால் இங்கே இருக்கிற ஏற்பாடு என்ன தெரியுமா? உலகமெல்லாம் இஸ்லாமிய வீட்டிலிருந்து குழந்தைகள் அவர்களுடைய பக்கத்தில் இருக்கிற பள்ளிவாசலுக்கு போவார்கள். அரபு மொழியை, அதற்கு பெயர் குர்ஆன் படிப்பதோ வேறு படிப்பதோ, அரபு மொழியை திறம்பட பார்த்து படிப்பதற்கு கற்றுத்தரக்கூடிய இஸ்லாமிய குழந்தைகளுக்கான ஒரு ஏற்பாடு உலகளாவிய முறையில் நடக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க். இதை யோசித்தால் இதனுடைய பிரம்மாண்டம் புரியும். தங்களுடைய நினைவு சின்னங்களில் எல்லாம் இஸ்லாமியர்கள் அரபியை வைத்திருப்பார்கள். இன்றைக்கும் தங்களுடைய வீட்டில், முகப்பில், வாசகங்களில், வீட்டுக்குள் நுழைந்தால், வாகனத்தில், எல்லா இடங்களிலும் ஏதாவது ஒரு அரபியை, அது ஒரு மாஷா அல்லாவோ ஏதேனும் ஒரு பிஸ்மில்லாவோ, அரபோடு சம்பந்தப்பட்டு தங்கள் வாழ்க்கையை துவக்குபவர்கள், தங்கள் வாழ்க்கையை நடத்துபவர்கள் உலகளாவிய muslim. இந்தியாவினுடைய ஆன்மீக பேரரசர் அவுரங்கசீப் காலமெல்லாம் குர்ஆனை மிக அழகாக அரபு மொழியை எழுதக்கூடிய ஆற்றல் பெற்ற அவர் அரபு மொழியை எழுதி எழுதி அதை விற்று காசாக்கி தனது ஜீவியத்தை, தன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து கொண்டவர் என்கிற வரலாறு இருக்கிறது. முகலாய மன்னரால் கட்டப்பட்டு உலக அதிசயங்களில் ஒன்றாய், இந்தியாவின் பெருமையாய், முஸ்லிம்களின் பெருமிதமாய் இன்றைக்கும் நிற்கிற தாஜ்மஹால். நீங்கள் உள்ளே நுழைந்தால் என்ட்ரன்ஸில் இருந்து தெரியக்கூடிய அரபு வாசகங்கள். அரபுக்கும் முஸ்லிம்களுக்கும் தொடர்பு எந்த காலத்திலும் விட்டு போகாது. அதுவும் தாஜ்மஹால்ல வெள்ளை மார்பிள், அதுல கருப்பு மார்பிள்ல சூரத்து யாசின் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வரையும் இவ்வளவு நூற்றாண்டுகளை தாண்டியதற்கு பிறகும் கூட அதன் பிரமிப்பிலே இருந்து நம்மாலே விடுபட முடியவில்லை. கீழே இருந்து அந்த குப்பாவை, அந்த மினாராவை பார்த்தால் தரையில இருந்து 80 அடி உயரம் தாஜ்மஹால், அதனுடைய குப்பா தரையிலிருந்து 80 அடி. அரபியிலே எழுத துவங்குகிறார்கள். பொதுவா எல்லா பக்கமும் வழக்கம் என்ன, தலையை தூக்கி அண்ணாந்து பார்த்தால் போக போக எழுத்து சிறிதாகும் அல்லவா? முதல் வரியில இருப்பதை விட அடுத்த வரி பெரிதாய், அடுத்த வரி பெரிதாய், 80 அடி உச்சிக்கு போகிற எழுத்து அப்படியே மற்றதை விட பெரியதாய். கீழிருந்து பார்ப்பவன் கண்ணை கொஞ்சம் சுருக்கி பார்க்க வேண்டிய தேவை வராது, அதாவது கூர்ந்து நோக்க வேண்டிய தேவை வராது. யதார்த்த பார்வையிலேயே எவ்வளவு உயரமான எழுத்தையும் படித்துவிட முடியும் என்கிற அரபு மொழியின் வாசகங்களை அங்கே எழுதி வைக்கப்பட்டிருப்பது அந்த மொழியின் மீதான இந்த சமூகத்தின் பிணைப்பை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லும். அன்பானவர்களே, புரியாவிட்டாலும் அந்த மொழி லைப்பை ஏற்படுத்தும். எத்தனையோ பேருக்கு அரபி வாசிக்க தெரியாது. ஆனால் அரபியில் இனிமையான குரலில் ராகம் எடுத்து ஓத துவங்கினால் அதிலே மெய்மறந்து போன ஏராளமான சகோதர சமயத்தவர்கள் இருக்கிறார்கள். சிங்கப்பூர் என்று நினைக்கிறேன், ஏதோ ஒரு நாட்டினுடைய மக்கள் மன்றத்தில் பாராளுமன்றத்தில் காரி வாசித்தவர்கள் ஓத அப்படியே அலுவல் நடவடிக்கைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு அத்தனை பேரும் சொக்கி போய் திருமறையின் வசனங்களை கேட்டதிருக்கிறது. பொருள் புரியாது, அர்த்தம் விளங்காது. ஆனால் அந்த அரபு மொழிக்கென்று ஒரு லயிப்பும் அதிலே அமைய பெற்றிருக்கிற குர்ஆனுடைய ஈர்ப்பும் முக்கியமான காரணம். சொல்ல வந்தது செய்தி, அரபு மொழி தினம் டிசம்பர் 18 உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிற சூழலில் முஸ்லிம் சமுதாயத்திற்கான வேண்டுகோள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததையெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்றால், அப்படி செய்வது சுன்னத் என்றால் நன்கு தெரியுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் உயர்ந்த சுன்னத் நபிகளார் 63 வருஷம் நபிகள் பேசிய அரபு மொழி. அந்த மொழியை படிப்பது சுன்னத், பரப்புவது சுன்னத். நம் வீட்டின் இல்லத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அத்தனை பேரும் அதை தெரிந்து வைத்திருப்பது பெரிய சுன்னத். மிகவும் குறிப்பாய் ஒரு இளந்தலைமுறை, ஒரு சிறு பிராயத்தில் நம் வீட்டிலே வளரக்கூடிய பிள்ளைகள் அரபு மொழி தெரியாமல் வளர்ந்தால் அந்த அனர்த்தத்திற்கு முழு பொறுப்பேற்பவர்கள் அந்த பெற்றோர்கள். அவர்கள் சரிவர பிள்ளைகளை வளர்க்கவில்லை அல்லது கடமையை செய்யவில்லை என்று பொருளாகிவிடும். முயற்சி எடுப்போம், பகீரத முயற்சிகள் செய்வோம். அரபு மொழியை நம் தலைமுறை தாண்டியும் தொடர்ந்து கற்றுக் கொடுப்போம். எல்லாருக்கும் அரபு மொழியினுடைய அருளை, அதன் வளத்தை, அதன் செழிப்பை புரிய வைப்போம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த மொழிக்கு மரியாதை கொடுத்து அந்த மொழியிலேயே குர்ஆன் ஹதீஸுகளை ஓதி மறுமையில் சுவரத்திலும் அந்த மொழியோடு உரையாடும் நற்பேற்றை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.